ilayaraja மீது அப்படி ஒரு காரணம் இருப்பதற்கான காரணம் என்ன? வெறும் சாதி மட்டும்தான் காரணமா இருக்க முடியுமா?
ஆமாம் ஆமா, ilayaraja ஒத்துக்க மாட்டாரு, இதை ilayaraja ஒத்துக்க மாட்டாரு. ஆனா நான் உறுதியா சொல்வேன், இது வந்து சாதி மட்டும்தான் காரணம்.
இல்ல, அப்படி பார்த்தா இதே தான் தேவாவும் இதே போல சமூக ஒரு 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 பட்டியல் சமூகத்திலேயே இருக்கக்கூடியவர் தான். தேவா மேல இப்படி எந்த காழ்ப்புகளும் இல்லையே பலருக்கும்.
ஒருவேளைங்க இசையமைப்பாளர் தேவா வந்து ஸ்டேட்டஸா அப்படி ஒரு மிடுக்கா நடந்தாருன்னா, மிடுக்கா இருந்துக்கிட்டாருன்னா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இவங்களுக்கு இவங்க ஒரு டிசைன் இருக்குங்க இங்க இந்த சமூகத்துல. இவங்கவுங்க இப்படி இப்படி இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இவங்க இப்படி இருந்தா எனக்கு வந்து நான் வந்து அவங்க முன்னாடி அனுபவங்கள்லாம் நான் கேட்பேன். இப்ப நான் கோட் ஷூட் போட்டு வந்துட்டேன்னா இங்க சிலருக்கு பிரச்சனை. ஆனா கோட் ஷூட் வளமையா போட்டுட்டு இருந்தவங்க கோட் ஷூட் போட்டா பிரச்சனை இல்லை. நீ எல்லாம் எப்படி இருந்தா மறந்துட்டியா எல்லாத்தையும்? அந்த கேள்வி எங்க இருந்தது? நீங்க ilayarajaவை அவரு எதனா அண்ணல் அம்பேத்கர் மோடியோட ஒப்பிட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசு. அவர் காப்பிரைட் கேட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசு.